அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கால வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். Village health food ஸ்டைலில் கார சாரமான
karuvattu kulambu வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த karuvattu kulambu நம்ம சாப்பிட்டோம்னா குறைஞ்சது நம்ம 2 தட்டாவது நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்டாகவும் ஒரு மணமாகவும் இருக்கும். வாங்க இப்போ நம்ம கிராமத்து முறையில் karuvattu kulambu எப்படி தயார் பண்ணுறதை பார்க்குறதுக்கு முன்னால்
நமது village health food சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க,
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும்.
வாங்க இப்போ karuvattu kulambu தயார் பண்ணிவிடுவோம். வாங்க. karuvattu kulambu தயார் பண்ணுறதுக்கு மண் சட்டி வச்சுக்கிறேன். மண் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. 3 தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயத்தோட அரை தேக்கரண்டி கடுகுளுந்த பருப்பு, அரை தேக்கரண்டி சீரகம் சேர்த்துக்கிறேன். கடலுந்த பருப்பு, சீரகம், வெந்தயத்தோட ஒரு பிஞ்சளவு கரிஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில வெந்தயம், சீரகம், கடலுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. உரிச்ச சின்ன வெங்காயம் 50 கிராம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்தோட ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்துக்கிறேன்.
அப்படியே சின்ன வெங்காயத்தையும் பெரிய வெங்காயத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. karuvattu kulambu நாக்குக்கு ருசியாக இருக்கிறதுக்கு வெங்காய தலையை சின்ன சின்னமாக கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன்.
வெங்காய தலை சேர்த்தோம்னா எந்த குழம்பாக இருந்தாலும் நல்லா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அப்படியே நல்லா மண் சட்டியில் நல்லா வதக்கணும். அப்படியே
உரிச்ச பூண்டு 10 பல்லு சேர்த்துக்கிறேன்.
பூண்டையும் அப்படியே எண்ணெயில் 2 பரட்டு பரட்டி விட்டு
கீரின பச்சை மிளகாய் 5 சேர்த்துக்கிறேன். karuvattu kulambu நல்லா வாசமாக இருக்கிறதுக்கு 3 இனுக்கு கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கிறேன்.
போட்ட கருவேப்பிலையும் நல்லா ஒரு வதக்கி
அலசி வெட்டிய தக்காளி பழம் 50 கிராம் சேர்த்துக்கிறேன்.
அப்படியே தக்காளி பழத்தையும் அப்படியே நல்லா வதக்கணும். அப்படியே
வெங்காயம் தக்காளி பழம் நல்லா வதங்குறதுக்கு கல் உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்குவோம்.
சேர்த்த கல் உப்பை அப்படியே வெங்காயம் தக்காளி பழத்தோட நல்லா அப்படியே அப்படி ஒரு பரட்டி இப்படி ஒரு பரட்டு வந்து பரட்டுறோம். இந்த மாதிரி நல்லா தக்காளி பழத்தை நல்லா கொலைய அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்கிறோம். அப்படியே நல்லா தக்காளி பழம் வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு.
karuvattu kulambu கவுச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். karuvattu kulambu நல்லா காரசாரமாக இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் 2 கரண்டி சேர்த்துக்கிறேன். மிளகாய் தூளோட சீரகம், மல்லி, சோம்பு எல்லாம் அரைச்சது 1 கரண்டி சேர்த்துக்கிறேன்.
அப்படியே போட்ட மசாலாவை அப்படியே கிண்டிக்கிறோம் நல்லா.
நம்ம சேர்த்த மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். 1/4 லிட்டர் தண்ணியில் எலுமிச்சம்பழ சைஸு புளியை கரைச்சி இப்போ சேர்த்துக்கிறோம்.
கரைச்ச புளித்தண்ணியை சேர்த்து நல்லா கருவாட்டு குழம்புக்கு நம்ம சேர்த்த புளித்தண்ணி நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு நல்லா வத்தட்டும். நல்லா 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு நல்லா வத்திருச்சு பத்திலா. இந்த மாதிரி வத்தி வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். நம்ம சின்ன வெங்காயம் வந்து நம்ம முழுசாக போடையில் நம்ம சாப்பிடையில் அப்படியே மெல்லையில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம உரிச்சு அப்படி சேர்த்துருக்கோம்.
நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா காரசாரமாக மண் சட்டியில் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. மஞ்சள் தூள் போட்டு சுடுதண்ணியில் நல்லா அலசின நெத்திலி கருவாடு 100 கிராம் சேர்த்துக்கிறேன்.
2 சூடப்பொடியும் சேர்த்து நம்ம சேர்க்குறோம். அப்படியே லேசாக அப்படி கிண்டி விடுறோம். சூடப்பொடி கருவாடு ஏன் போட்டோம் அப்படின்னா சூடப்பொடியும் ஒரு டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக கொடுக்கும். கருவாட்டு குழம்பு எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம எந்த குழம்பாக இருந்தாலும் மணமாகவும் அதே போல் நம்ம சாப்பிடையில நல்லா ருசியாகவும் இருக்கும். நம்ம சேர்த்த கருவாடு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு.
நல்லா கருவாடு சேர்த்த உடனே நல்லா கருவாட்டு குழம்பு நல்லா வாசமா இருக்கு. கருவாட்டு குழம்புல இன்னமும் மனமும் ருசியா இருக்கிறதுக்கு அரை தேக்கரண்டி சீரகம், அரை தேக்கரண்டி மிளகு, 5 பல்லு பூண்டை நம்ம உரிச்சு அம்மியில நச்சு சேர்த்துக்கிறோம்.
சீரகம், மிளகு, பூண்டு அப்படி நச்சு சேர்த்தோம்னு வச்சுங்களேன், டேஸ்ட்டே ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
karuvattu kulambu நல்லா காரசாரமா மண் சட்டியில நல்லா வாசமா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கடைசியா வந்து கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம்.
அப்படியே கடைசியாக சேர்த்த கொத்தமல்லி தலையும் அப்படியே கருவேப்பிலையும் அப்படி கிளறி விட்டு அருமையான முறையில் village healthy food ஸ்டைலில் நம்ம கருவாட்டு குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். நீங்களும் வாங்க ருசிக்கலாம். கருவாட்டு குழம்ப அப்படியே பெரட்டி ஒரு உருண்டை ஒன்று பிடிச்சி அப்படியே அடாடா, நாக்குக்கு ருசி அப்படிதாங்க இருக்கு. இவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா காரசாரமாக கருவாட்டு குழம்பு நச்சுன்னு இருக்கு. அப்படியே புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. வெங்காய தலை போட்டோம் பார்த்தீங்களா, வெங்காய தலை அவ்வளோ அருமை. இதே மாதிரி நீங்களும் village health food ஸ்டைலில் நீங்களும் கருவாட்டு குழம்பு செய்து சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே ஒரு தட்டுக்கு 2 தட்டு சோறு சாப்பிடுவோம். குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு வந்து கெடாது. நமது village health food சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லிய நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.